இந்த 80 கோடி ரூபாய் ஏது? 80 கோடி ரூபாயை புரட்டக்கூடிய அளவுக்கு அகிலாவுக்கும் பெரிய பின்னணி இல்லை, அண்ணாமலைக்கும் பெரிய பின்னணி இல்லை. இப்போ இதை பாஜக தரப்பிலிருந்தே ஊடகங்களுக்கு கொடுக்குறாங்க. குறிப்பாக மாரிதாஸே முக்கி முக்கி 3 நாளாக பேசுகிறார். அண்ணாமலையே பல காலத்தில் பல பேருக்கு ரெய்டு விட்டார். இப்போ அண்ணாமலைக்கே ரெய்டு வரும், அகிலாவுக்கு ரெய்டு வரும், அகிலாவுடைய சகோதரருடைய பினாமி சிவகுமாருக்கு ரெய்டு வரும். பல கட்டுமான நிறுவனங்களுக்கு வருமான வரி சோதனையே வராமல் பல நண்பர்களை பாதுகாத்தார். அந்த நண்பர்கள் தான் அதை வாங்கி கொடுத்தார். அதான் உண்மை.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
இவருக்கு எதிரிகள் வெளியே இல்லை. இவரால் வஞ்சிக்கப்பட்ட பல நிலங்கள், கட்டடங்கள், எஸ்டேட்டுகள், வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாம் தொடர்ந்து வரும். ஏன்னா இவர் பாஜக விட்டு வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான முழு வேகத்தில் இருக்கிறார். வேலுமணியும் அண்ணாமலையும் மிக நெருக்கமாக இருக்காங்க. இந்த நட்பு தான் எடப்பாடியை மீண்டும் மீண்டும் சீண்டுகிறது. எடப்பாடிக்கு எப்படியாவது இடையூறு செய்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசி முயற்சி தான் செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்தது. அதோடு முடிஞ்சு போச்சு. பாஜக அதிமுக கூட்டணி இன்றோடு முறிகிறது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், அண்ணாமலை அவர்கள் வந்து 80 கோடி ரூபா அளவுக்கு ஒரு நிலம் வாங்கியிருக்கிறதாக சமூக வலைதளங்களில் வந்துருந்துச்சு. பிறகு அண்ணாமலை அவர்கள் அதுக்கான விளக்கம் கொடுத்திருக்கிறார். நான் வாங்கியது உண்மைதான், இது வந்து ஒரு பால் பண்ணை வைக்கிறதுக்காக இந்த நிலத்தை வாங்கியிருக்கிறேன், இதுக்கு வங்கியில் வந்து 40 லட்ச ரூபா கிட்ட நான் வந்து வட்டி கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து என்னுடைய கடன் வாங்கியும் என் மனைவியோட சேமிப்புல தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன நடந்ததுங்க?
இல்லைங்க, அதாவது 40 லட்ச ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கார். பத்திரப்பதிவுக்கான பணம் 40 லட்ச ரூபா கட்டியிருக்கார். 80 லட்ச ரூபா கட்டணும், 40 லட்ச ரூபா கட்டியிருக்கார். சரி, அவர் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, இல்லை செயற்கை விவசாயம் பண்ணுறாரு, பால் பண்ணை வைக்கிறாரு, ஆர்கானிக்காக விளைவிக்கிறாரு, அதெல்லாம் ரெண்டாவது கணக்கிட்டோம். இந்த 80 கோடி ரூபாய் ஏது? 80 கோடி ரூபாயை புரட்டக்கூடிய அளவுக்கு அகிலாவுக்கும் பெரிய பின்னணி இல்லை, அண்ணாமலைக்கும் பெரிய பின்னணி இல்லை. இப்போ இதை பாஜக தரப்பிலிருந்தே ஊடகங்களுக்கு கொடுக்குறாங்க. குறிப்பாக மாரிதாஸே முக்கி முக்கி 3 நாளாக பேசுகிறார். மாரிதாஸே பேசுனா பாஜக RSS அவ்வாள் இவ்வாள் தான் அனைத்து ஆதாரங்களையும் மாரிதாசு கொடுத்தது. அப்போ பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸுக்கும் வெகு தொலைவில் இருக்கார் அண்ணாமலை.
ம்.
கடந்த காலங்களில் இந்த 80 கோடியை போல பல 80 கோடி நீ வரும். அவருடைய அண்ணாமலை பிரிக்ஸ் கரூர் இருக்கிற செங்கல் தொழிற்சாலை 5 ஆண்டு காலமாக இயங்குது. பல கோடி ரூபாய் வியாபாரம் பண்ணியிருக்கு. அதுக்கான மணல் துரைமுருகனுடைய துறை, கனிம வளத்துறையிலிருந்து அந்த மணல் போயிருக்கு. துரைமுருகனுக்கு வருமான வரியை ஏவிவிடக்கூடாது என்று பல முறை காப்பாற்றப்பட்டிருக்கு நன்றி கடனுக்காக. யாரால? அண்ணாமலை. அதனால் 5 ஆண்டு காலம் இந்த செங்கல் சூளைக்கு தேவையான மூலப்பொருள் எது? செம்மண், சவுடுமண், குவாரி. அந்த குவாரி எங்கேருந்து போயிருக்கு? அதுக்கு அரசுக்கு பணம் கட்டினாங்களா? இப்படி அடுத்து வரும். அண்ணாமலையே பல காலத்தில் பல பேருக்கு ரெய்டு விட்டார். இப்போ அண்ணாமலைக்கே ரெய்டு வரும், அகிலாவுக்கு ரெய்டு வரும், அகிலாவுடைய சகோதரருடைய பினாமி சிவகுமாருக்கு ரெய்டு வரும். இதை யார் கண்டுபிடிக்கிறா?
ம்.
பாஜகவில் இருக்கக்கூடிய ஐடி விங்கே கண்டுபிடிக்குது. நிலைமை எப்படி மாறி போச்சு பார்த்தீங்களா?
ம். இப்போ அண்ணாமலைக்கு எதிராக பாஜகக்குள்ளேயே
பாஜகவே தான் இந்த செய்தியை வெளியிடுது. மாரிதாசும் பாஜகவுடைய ஐடி விங்கு தான் அந்த செய்தியை வெளியிடுது.
ம்.
அப்போ இன்னும் பல தகவல்கள், அவருடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இப்போது 80 கோடிக்கு வந்திருக்கு.
இல்ல வீட்டுக்கே வாடகை எல்லாமே நண்பர்கள் தான் தராங்க அப்படின்னு இவரும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு சீமான் மாதிரி.
ஆமாம் ஆமாம்,
இப்போ 80 கோடி ரூபாய் இதான் நான் என் பேர்ல வாங்கியிருக்க ஒரே சொத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இனி பல சொத்துக்கள் கூடிய விரைவில் வரும். இதுவும் நண்பர்கள் தான் 80 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தான்.
ஆ.
80 கோடிக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய நண்பர்கள் பூரா யாராக இருப்பான்?
ம். ம்.
கார்ப்பரேட் நண்பராக தான் இருப்பான். இந்த கார்ப்பரேட்டுக்கு பல சலுகைகளை பாஜக செல்வாக்கை வைத்து அண்ணாமலை பண்ணியிருப்பார். ஜி ஸ்கொயருக்கு பண்ணியிருப்பார், காசா கிராண்டுக்கு பண்ணியிருப்பார், ஜெயின் பில்டருக்கு பண்ணியிருப்பார். பல கட்டுமான நிறுவனங்களுக்கு வருமான வரி சோதனையே வராமல் பல நண்பர்களை பாதுகாத்தார். அந்த நண்பர்கள் தான் அதை வாங்கி கொடுத்தான். அதுதான் உண்மை.
ம்.
நண்பர்கள்லாம் என்ன, தோட்ட வேலை செய்கிற நண்பரா, ஆடு மேய்க்கிற நண்பரா, கூலி வேலைக்கு போகிற நண்பரா, இல்லை கார் ஓட்டுகிற நண்பரா, பஸ் ஓட்டுற நண்பரா? இல்லை கார்ப்பரேட் நண்பர்கள்.
ம்.
கார்ப்பரேட்டுக்கு 800 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சு அவரை காப்பாற்றினீங்கன்னா 10% 80 கோடி ரூபாய்க்கு நிலம் வாங்கி கொடுத்துருப்பான். இப்படி பல நிலங்களை, பல சொத்துக்களை, பல கட்டடங்கள் எல்லாம் இனிமேல் வரும்.
ம்.
பாஜக தரப்பிலிருந்தே வரும். கூடிய விரைவில் இவருக்கு எதிரிகள் வெளியே இல்லை.
ம்.
இவரால் வஞ்சிக்கப்பட்ட பல நிலங்கள், கட்டடங்கள், எஸ்டேட்டுகள், வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாம் நீ தொடர்ந்து வரும்.
ம்.
ஏன்னா இவர் பாஜக விட்டு வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான முழு வேகத்தில் இருக்கிறார். இதை வேகம் எடுக்க வேகம் எடுக்க அதுவும் வேகம் எடுக்கும். பல மாரிதாஸ்கள் உருவாவார்கள்.
இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு நேர்காணல் தராரு. நேர்காணலே சொல்லும்போது அண்ணாமலையுடைய வேகம்தான் அவரை பாஜக தலைமையிலிருந்து மாற்றப்பட்டதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ணாமலை மாற்றப்பட்டதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அவரே குருமூர்த்தியை சொல்றாரு, கட்சியை வளர்த்துவதை விட தன்னை வளர்த்தி கொண்டார். அதே குருமூர்த்தி அதே பிரஸ் மீட்டில் சொல்றாரு, கேளுங்க.
கட்சியை வேகம் எடுத்து வளர்த்துவதை விட தன்னை வேகம் எடுத்து வளர்த்தி கொண்டார். அதான் இப்போ இந்த 80 கோடி ரூபாய் சொத்து வருது.
ம்.
பல 80 கோடி ரூபாய் சொத்து இனிமேல் வரும், பல எஸ்டேட்டுகள் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் குருமூர்த்தி கையிலிருந்து தான் மாரிதாஸுக்கு போகுது. மாரிதாஸ் என்பவர் குருமூர்த்தி கும்பலனுடைய அடியாள். அந்த
ம்.
மாரிதாஸிடம் கொடுத்து இந்த செய்தியை இனிமேல் அடிப்பாங்க.
ம். தேசிய தலைமையே இப்ப அண்ணாமலைக்கு எதிராக இருக்குது. ஏன்னா அமித்ஷாவுடைய மிகப்பெரிய செல்லப்புள்ளன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மோடிக்கு பெரிய நம்பிக்கை உள்ளவரா இருந்தாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருமே அண்ணாமலைக்கு எதிராக மாறி இருக்காங்களா?
ஏங்க, அதாவது என்னைக்கு நயினார் பாஜக தலைவர் ஆனாரோ அன்றே அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது.
ம்.
எடப்பாடி ஒரு சொடுக்கு போடுகிற நேரத்தில் நான் அமித்ஷாவை சந்திக்கிற பொழுது அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கக்கூடாதுங்கிற டிமாண்டு டெல்லி வரைக்கும், பாஜக தலைமை வரைக்கும், RSS தலைமை வரைக்கும் நொடிப்புடிகள் ஏற்றுக்கொண்டதை. ஒரு வலுவான தலைவர், ஒரு அரசியல் கட்சி பாஜகவை தூக்கி நிறுத்திய தலைவராக இருந்தால் நொடிப்பொழுதில் அண்ணாமலை எப்படி தூக்கி வீசப்படுவார்?
ம். ம்.
நயினார் எப்படி நாமினேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்?
ம்.
இதெல்லாம் அண்ணாமலையை உன்னிப்பாக கவனித்த பாஜக அண்ணாமலையினுடைய சொத்துக்கள் உயர்கிறதே தவிர பாஜகவினுடைய வாக்குகள் உயரவில்லை. இதுதான் காரணம் அண்ணாமலையினுடைய வெளியேற்றத்திற்கு, நயினாருடைய கமலாலயத்தினுடைய பிரவேசத்துக்கும் இதுதான் காரணம்.
ம். இப்போ நீங்களே சொல்லும்போது சொன்னீங்க, edappadi palanisamy தான் அண்ணாமலை மாற்றத்துக்கே காரணமாக இருந்தாருன்னு சொன்னீங்க. edappadi palanisamy எங்களுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல பாஜக தலையிடக்கூடாதுன்னு ஒரு நிபாண்ட் போட்டு தான் கூட்டணி வச்சதாவே சொன்னாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து திறந்த மடல் போட்டே பிரதமரை சந்திக்கணும்லாம் சொன்னாரு. அதையெல்லாம் மறுக்கப்பட்ட நிலையில அதிமுகவால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட செங்கோட்டையனை அமித்ஷா சந்திச்சிருக்கிறாங்க, உள்துறை அதாவது நிதியமைச்சர் nirmala sitharaman சந்திச்சிருக்காங்கன்னா இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அதாவது இது எடப்பாடி பழிவாங்குவது ஒரே நோக்கம்தான் இந்த அண்ணாமலை கும்பலுக்கு. அண்ணாமலை சொன்னால் நீங்கள் பிஎல் சந்தோஷ் கேட்பார், பிஎல் சந்தோஷ் சொன்னால் தவறுதலாக இருந்தாலும் அமித்ஷா கேட்பார்.
ம். ஓ.
பிஎல் சந்தோஷுக்கும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அப்படி ஒரு நெருக்கம் இருக்குது.
ம்.
காரணம், மோடி பிரதமராக நீடிப்பதற்கு, அமித்ஷா உள்துறை அமைச்சராக நீடிப்பதற்கும் RSS தலைமையிடம் சண்டை பிடிப்பவரே பிஎல் சந்தோஷ் தான். பிஎல் சந்தோஷ் நீங்கள் RSSக்குள்ளிருந்து மோடியினுடைய தலைமையை விரும்புகிற ஒரு நபர் தான் பிஎல் சந்தோஷ். கடந்த காலத்தில் பிஎல் சந்தோஷ் தான் இவரை மாநில தலைவராக்கி 4 ஆண்டு காலம் இவரை காப்பாற்றியவரே பிஎல் சந்தோஷ் தான். இப்போ அதிமுகவை bjp கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு முழு காரணமே அண்ணாமலையுடைய மூளையும் பிஎல் சந்தோஷுடைய மூளை தான். எடப்பாடி மிரட்டப்பட்டதும் அண்ணாமலை பிஎல் சந்தோஷுடைய மூளை தான். செங்கோட்டையன் உருவாக்கப்பட்டதும் வேலுமணி உருவாக்கப்பட்டதும் 6 பேர் கொண்ட கும்பல் உருவாக்கப்பட்டதுமே மூளையே அண்ணாமலையும் பிஎல் சந்தோஷம் தான்.
ம்.
சசிகலாவை சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள், ஓபியை சேர்த்துக்கொள், இந்த வாதமே அதிமுகவுக்குள்ள ஒரு ஹோல்டை வைத்திருந்தது அண்ணாமலை பிஎல் சந்தோஷுடைய நட்பு தான். அந்த நட்பு தான் கடைசி கட்டத்தில் நம்முடைய ஆதரவாளரை எடப்பாடி பதவி நீக்கம் செய்து விட்டார். அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் தூக்கிட்டார். இப்போ அவருக்கு ஒரு போக்கிடமும் இல்லை. நம்மை நம்பி தெருவுக்கு வந்துட்டார்.
ம்.
அதனால் நீங்கள் அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்கள். நான் அவரை போன இடம் ராமரை பார்க்க போனார், மன ஆறுதலுக்கு ஹரித்துவார் போனார்.
ம். ஹரித்வார்.
ஹரித்துவாருக்கு போனவர் டெல்லியில் தான் ராமர் இருக்கிறார்.
ம்.
ஹரித்துவாரில் இருப்பவர் ராமர் சிலை. உயிரோடு ராமர் எங்கே இருக்கார்?
ம்.
அமித்ஷா உருவில் இருக்கார். அப்போ இந்த மிக எளிதாக செங்கோட்டை அமித்ஷாவை சந்திக்க முடியாது. அதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் பிஎல் சந்தோஷம் அண்ணாமலையும் தான்.
ம். ம்.
அதோடு அவருடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. போய் அங்கே அமித்ஷாவிடம் nirmala sitharaman உங்களை ஆதரித்து வந்த ஒரே காரணத்தினால என்னை நடுத்தருவில் நிறுத்திட்டார். என்னுடைய அரசியல் வாழ்க்கையே முடிந்து போச்சு. இந்த புலம்பலம் தான் போய் புலம்பிட்டு வந்திருக்கார். கடைசி கட்ட பயணம். இப்போ செங்கோட்டையன் வீட்டில் வெறிச்சோடி போய் கிடக்குது.
ம்.
செங்கோட்டையன் வீட்டில் கூட்டம் கூட்டமாக போன பணம் கொடுத்து கூட்டி கொண்டு போன ஆட்கள் பூரா ஒரு பயம் இல்லை.
இல்ல, பாஜகவுடைய தலைவர் நயினா நாகேந்திரனா இருக்கட்டும், பாஜகவுடைய சார்ந்து பேசக்கூடிய தமிழ்நாட்டை பேசக்கூடியவங்க ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்புறாங்க. இந்த டிமாண்டை எடப்பாடி கிட்ட வச்சாங்கன்னா எடப்பாடியுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்? இது இந்த கூட்டணி உடைவதற்கே இது வழிவகுத்துறாதா?
இல்லை, இப்போ டிமாண்டு இது காலாவதியான டிமாண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். காலாவதியான டிமாண்டு இது. ஓபிஎஸ்ஸிட எந்த வாக்கும் இல்லை, சசிகலாவோட எந்த செல்வாக்கும் இல்லை.
ம். ம்.
டிடிவி வேண்டான்னு பாஜகவை கழட்டி விட்டுச்சு. இவர்கள் மூன்று பேர் பின்னால் ஒளிந்து கொண்டு தங்களை சேர்த்திக் கொள்ள சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறான்.
ஓ.
யாரு? வேலுமணி, செங்கோட்டைய, நத்தம், CV Shanmugam, Palacode Anbazhagan, இந்த 6 பேர் கும்பல்.
ம். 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 ம்.
இதில் இப்போ தனிமரமாக்கப்பட்டு விட்டார் வேலுமணி.
ம்.
இந்த 5 பேரும் இப்போ எங்கே போயிட்டாங்க?
ம்.
எடப்பாடியோடு சேர்ந்துட்டாங்க.
ம்.
எடப்பாடியுடைய கை வலுவாக மாறிடுச்சு. இருந்தாலும் கடைசி முயற்சியாக வேலுமணியும் அண்ணாமலையும் மிக நெருக்கமாக இருக்காங்க. இந்த நட்பு தான் எடப்பாடியை மீண்டும் மீண்டும் சீண்டுகிறது.
ம்.
தன்னுடைய இப்போ எடப்பாடியால் மாநில தலைவர் மாற்றப்பட்டு விட்டார். அண்ணாமலையும் இப்போ செல்லா காசாக போயிட்டார். வேலுமணியுடைய நிலைமையும் அதிமுக தான்.
ம்.
இதுதான் எடப்பாடிக்கு எப்படியாவது இடையூறு செய்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசி முயற்சி தான் செங்கோட்டையன் அமித்ஷாவை பார்த்தது. அதோடு முடிஞ்சு போச்சு. 15ஆம் தேதி கெடுவில் என்ன செய்கிறார்? இதுக்கு பாஜக ஆதரவளிக்குதா, பாஜக பின்னணி நிற்கிறதா என்பதை இவர் கெடு முடிந்து 15ஆம் தேதி பத்திரிகையாளர் சந்திக்கிற பொழுது எடப்பாடி பத்திரிகையாளர் சந்திப்பார். பாஜக அதிமுக கூட்டணி இன்றோடு முறிகிறதுன்றார். 15ஆம் தேதி 10 நாள் கெடு முடிந்து அமித்ஷா பேக்கப்பா, மோடி பேக்கப்பா, நட்டா பேக்கப்பா, இல்லை nirmala sitharaman என்னன்னு எடப்பாடி பார்த்துட்டு இருக்கார். இப்போ எடப்பாடி தான் பாஜகவுக்கு கெடு வச்சிருக்காரு.
ம். ம்.
செங்கோட்டையா எடப்பாடிக்கு கெடு இல்லை. அந்த 15ஆம் தேதி வாய் திறந்தால் செங்கோட்டையன், இதுக்கு பின்னாடி பாஜக இருந்தால் சாயங்காலமே எடப்பாடி பாஜகவுக்கு கெடு வைத்து முறித்துக் கொள்வார்.
ம். அப்போ எடப்பாடியுடைய பிளானுங்கிறது விஜய் நோக்கி போகும்.
விஜய் நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. பாஜகவும் இதில் பொறுப்படுத்திருக்கு, எடப்பாடியும் அதை பொறுப்படுத்திருக்கிறார். ஆனால் எடப்பாடிக்கு நம்பிக்கையான சிக்னல் வந்து கொண்டு இருக்கிறதா தான் நம்பகமான தகவல் சொல்லுது.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.